இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அந்தரங்க பாவங்கள்ல ஈடுபட்டு உங்க குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்கு உலை வைக்கிறவர்களா நீங்க மாறிட்டு இருக்கீங்களா? சோதிச்சு பாருங்க. சர்ச்சுக்கு போறேன் பாஸ்டர், ஃபாஸ்டிங் பிரேயர் போறேன், கர்த்தரை தேடுறேன், நான் பைபிள் படிக்கிறேன், ஜெபிக்கிறேன், உபவாசம் இருக்கிறேன், அது முக்கியம் அல்ல. நீதிமானா இருக்கிறேனா? பரிசுத்த வாழ்க்கைக்கு என்னை அர்ப்பணித்திருக்கிறேனா? என் வீட்டுக்குள்ள நான் எப்படி இருக்கிறேன்? ஒரு வீட்டின் தலைவனாக, என் குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற ஒரு தலைவனாக முன்னாலே போகிறேனா? அல்லது நான் வெளியே போயிட்டு உள்ள வரும்போது சாபத்தை கொண்டு வருகிறவனாய் மாறிவிட்டேனா? சகேயு வீட்டை விட்டு வெளியே போனாங்க பாவியா, உள்ள வரும்போது ரட்சிப்போடு உள்ள வந்தான். ஆகான் வெளியே போகும்போது விசுவாசி மாதிரி போனான், வீட்டுக்கு திரும்பி வரும்போது கோபாக்கினையோடு வந்தான். என் வீட்டிலே ரட்சிப்பு அவசியம். என் வீட்டிலே ஆவிக்குரிய நிலைகளினுடைய பராமரிப்புக்கு ஒரு குடும்ப தலைவனும் தலைவியும் ரொம்ப முக்கியம். நம்முடைய பாவம், நம்முடைய அக்கிரமம், நம்முடைய துணிகரங்கள் நம்முடைய குடும்பத்தை பாதிக்க போகிறதுன்றதை மறந்துடாதீங்க. அதே வேளையிலே நம்முடைய பக்தி வைராக்கியமும் நம்முடைய பரிசுத்தமும் நம்முடைய தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையும், ஹல்லேலூயா, நம்முடைய குடும்பத்தின் மேல் வானத்தை திறக்க பண்ணும்.